சிக்னேச்சர் கான்ஃபிடென்ட் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் என்னோட லைஃப்பில் நான் ரொம்ப லோவாக இருக்கும்போது யூஸ் பண்ணக்கூடிய டெக்னிக். பயங்கர பவர்ஃபுல்லான டெக்னிக்கும் கூட. இந்த டெக்னிக் எப்போ யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மைண்ட் செட்டில் ஒரு கோலை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கும்போது யாராவது என்னை வந்து டீமோட்டிவேட் பண்ணி ரொம்ப லோ பண்ணி விட்டுருவாங்க. அந்த டைமில் என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது அவங்கக்கிட்ட. ஸோ அந்த லோவை பாசிட்டிவாக மாற்றுறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய டெக்னிக் தான் சிக்னேச்சர் டெக்னிக். இந்த டெக்னிக்கில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துகிட்டு ஒரு பென் எடுத்துகிட்டு நான் நான் ஃபிக்ஸ் பண்ண கோலை அடைஞ்சிட்ட மாதிரி திங்க் பண்ணிட்டு சிக்னேச்சர் போட்டுகிட்டே இருப்பேன். ஒரு thousand time two thousand time என்னோட கோவம் ஃபுல்லாக தணிகிற வரைக்கும் சிக்னேச்சர் போட்டு முடிப்பேன். போட்டு முடிச்சுட்டு கண்ணை மூடுனா நம்ம அந்த கோலை அடைஞ்சிட்ட மாதிரி ஒரு மிகப்பெரிய கான்ஃபிடென்ட் கிடைக்கும். அப்போது நீங்கள்லாம் யாருப்பா, என் நான் வந்து அந்த கோலுக்கான ரைட் பர்சன் அப்படிங்கிற மாதிரி திங்க் ஆகும். அந்த கான்ஃபிடென்ட் பயங்கரமாக பில்ட் ஆகணுமா? நீங்களும் ட்ரை.